வணக்கம். இன்றைக்கி வந்து திருப்பூர்லேருந்து ஒரு மோட்டார் சர்வீஸ் வந்திருக்கு. 2100 what BLDC motor. 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு கொடுத்தோம். அது போர்வெல் ஆழம் வந்து 700 அடி. நம்ம 600 அடியில் மோட்டார் வந்து இறக்கி கொடுத்தோம். 1.25 டெலிவரி போட்டு கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். மோட்டார் செக் பண்ணியாச்சு, மோட்டார் ரன் ஆகலை. மதர் போர்டு கண்ட்ரோலராக இருக்க வாய்ப்பு இருக்குது. மோட்டாரை பிரிச்சுட்டு உள்ள என்ன கம்ப்ளைண்ட் இல்லை. சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் சேறு மண் மாட்டும் போது பார்த்தீங்கன்னா வயர் எதனா வந்து பர்ன் ஆகி கட் ஆகிருக்கும். அந்த மாதிரி கட் ஆகிருந்துச்சுன்னா சிம்பிளாக ஒர்க் முடிஞ்சிடும், அவங்களுக்கும் செலவு கம்மி. இந்த டைப் மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது போர்டு. 5500 7500 வரையும் இருக்குது. 3 வெரைட்டி போர்டு இருக்குது. சில டைப் வந்து பார்த்திங்கன்னா 7800 ரூபா வரைக்குமே இருக்குது. அந்த டைப் வந்து தேவையில்லை நமக்கு இந்த மோட்டாருங்களுக்கு. மோட்டாரை பிரிச்சுட்டு மோட்டார் எப்படி கம்ப்ளைண்ட் இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு சர்வீஸ் பண்ணி இன்றைக்கி அனுப்புவோம். பிரித்து பார்த்துட்டு எப்படி ஒர்க்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டாரை கழட்டியாச்சு. ஆயில் ஃபுல்லாக ஓரளவுக்கு ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. கழட்டும் போதே பார்த்திங்கன்னா சேத்துல இருந்திருக்கும் போல் மோட்டாரு. காற்று 3 துண்டாக உடஞ்சி தான் இருந்தது. எடுக்கும் போதே ஓப்பன்லேயே சும்மா லைட்டாக தூக்கந்தையுமே வந்துருச்சு. ஆயில் சீல் கேப்போட கப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சாப்பிட்ருச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இது கப்பும் நம்ம மாற்றி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி இப்போ இந்த கேப் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த ஆயில் சீல்டு லெதர் கப்பு, இது கப்பை கிழிச்சிடும் நம்ம கீழே இறக்கும் போதோ இல்லை ஃபிட் பண்ணும் போதோ. அதனால் அந்த கப்பு காற்று பின் மாற்றி ஆகணும். போர்டுமே வந்து பார்த்திங்கன்னா பலிஜாக இருக்குது எல்லாமே. பார்த்திங்கன்னா தெரியும், பஸ்ட் ஆன மாதிரி இருக்குது. இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பஸ்ட் ஆயிடுச்சு. போர்டுமே மாற்றி ஆகணும். போர்டு, காற்று பின்னு, ஆயில் சீல் கேப்பு எல்லாத்தையுமே மாற்றணும். மேலே வாட்டர் சீல்டுமே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. இவங்களை வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு முறை கம்ப்ளைண்ட் வரும்போது மேலே ஏற்றி நிப்பாட்ட சொன்ன மோட்டர் ஒரு 50 அடி மேலே நிப்பாட்டுங்கன்னு அப்பயுமே கேட்கல. பம்போட கண்டிஷனை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தண்ணி சுத்தமாக தான் வருது, நம்ம மோட்டார் ரிப்பேரு சேறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. தண்ணி மேலே வந்தாலுமே சிமெண்ட் மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி கலராக வந்தால் தான் வந்து சேத்துக்குள்ளே இருக்குன்னு அவசியம் கிடையாது. சிமெண்ட்டு மாதிரி உள்ள அந்த பாறை துகள்குள்ளே இருக்கும்போது உள்ளே அரைச்சிக்கிட்டே இருக்கும் கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி வராது. ஒன்று ஒன்று ஏறி வரும், நல்லா ப்ரெஷராக இருக்கும்போது ஏறி வரும். அந்த 500 அடி மட்டத்தில் ஏறி வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த போரில் தண்ணியுமே ஒரு 300 அடி அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. கண்டினியூவாக அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகும் எல்லாமே ஒவ்வொன்றுமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் பார்த்துட்டு ஏற்றிக்கிறது பெஸ்ட்டு. ஒரு 50 அடி 100 அடி. ஏன்னா போர் போட்டு இது 3 வருஷம் ஆக போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றி மோட்டாரை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா தொந்தரவு இல்லாமல் ஓடும். ஓகே, இப்போ எல்லாம் மாற்றிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மோட்டாரில் போர்டு ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணதில் பேரிங்குமே வந்து அடி வாங்கியிருக்கு. பயங்கரமான வைப்ரேஷன் சவுண்டு கிளியராகவே வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ரன் ஆகலை. இப்போ பிரிச்சுட்டு பேரிங்குமே மாற்ற போகிறோம். இது பழைய போர்டு, புது போர்டு உள்ளே இருக்குது. எப்பயுமே வந்து ஆயில் ஊற்றாமல் வந்து செக் பண்ணிவிடுவோம். ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பயங்கர வைப்ரேஷனு. பேரிங் உள்ளே டேமேஜ் ஆயிருந்தால் மட்டும் தான் அந்த மாதிரி வைப்ரேஷன் சவுண்ட் வரும். பேரிங்கை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். மோட்டார் கம்ப்ளீட்டாகவே பிரித்தாச்சு எல்லாமே வைண்டிங் வரைக்கும். பேரிங் ரெண்டுமே போயிருந்தது. இந்த பேரிங்குமே போயிடுச்சு. இது ரொம்ப வைப்ரேட் ஆன இந்த பேரிங் தான். சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனே கிடையாது. இந்த பேரிங் ஓரளவு கண்டிஷனில் இருக்குது, ஆனால் மாற்றிடுவோம். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அடி வாங்கியிருக்கு bearing. Water sealed, oil sealed இதுவுமே வந்து தேஞ்சிருக்கு. ஏன்னா திரும்பவும் பார்த்திங்கன்னா 6 மாதம் 3 மாதம் வரும்போது திரும்பவும் கழட்டி மாட்டுறதுக்கு இது 380 ரூபா வருது. இதையுமே மாற்றி அனுப்பி விட்டுறலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போது திரும்பவும் அதை ஏற்றி இறக்கிறதுக்கு 4000 5000 ஆகும். அங்கேருந்து கொரியர் சார்ஜ் திரும்பவும் அடிக்கடிக்கு இது இப்போ திரும்ப மாற்றிட்டோம் 2 வருஷம் கை வைக்காமல் ஓடிட்டுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சீல்டுமே வந்து அடி வாங்கியிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியலாம், நசுங்கி போயிருக்கு. காற்று பின்னும் வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு, கேப்பும் போயிடுச்சு. இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு மோட்டார் வந்து வைப்ரேட் இல்லாமல் சவுண்டு வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வரும். அந்த மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா தான் ஓகே. இல்லை வைப்ரேட் இப்போ அந்த மோட்டார் இப்போ ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பேரிங்கை மாற்றாம நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா சென்டர் சாஃப்ட் மேக்னெட் ஃபுல்லாகவே சைடில் அடித்து தேஞ்சு போய்டும், காயிலுமே அடி வாங்கும். சில சமயம் மோட்டார் ரொட்டேட் ஆகும், சில சமயம் பிடிச்சிக்கும். நம்ம ஏதோ டைட்டாக பிடிக்குது பிடிக்குது அந்த மாதிரி நினச்சிருவோம். பேரிங் அடி வாங்குச்சு அப்படின்னாவே லைட்டாக வீக்காக இருந்தால் பேரிங்கை மாற்றிட சேஃபு. ஏன்னா 200 250 ரூபாயை பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக மொத்த மோட்டருமே டேமேஜ் பண்ணி விட்டுரும் BLDCயை பொறுத்த வரைக்கும். பேரிங் போயிடுச்சு அப்படின்னா உடனே பார்த்து மாற்றிடணும். எல்லாமே மாற்றிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா புது பேரிங் எஸ்கே பிராண்டு தான். 2 பேரிங்கு, வாட்டர் சீல்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எடுத்தாச்சு. பழசு அந்த பக்கம் இருக்குது. எடுத்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணிவிட்டு மோட்டார் ரொட்டேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மோட்டாருக்கு sealed, water sealed, oil sealed, bearing, board எல்லாமே மாற்றியாச்சு கம்ப்ளீட்டாக. இன்னும் ஆயில் ஃபில் பண்ணல, அதுக்கு முன்னாடி நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு லைன் கொடுத்துருக்கோம். ஆன் பண்ண போகிறேன். மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. கரெக்டாக கிளாக் வைஸில் கரெக்டாக ரொட்டேட் ஆகுது. இந்த பாக்ஸ்குள்ளே வச்சுங்கிறதுனால வைப்ரேட் வர மாதிரி தெரியுது. ஆனால் மோட்ரு கிளியராக தான் ஓடுது, சேக்கிங் எதுவும் இல்லாமல். ஆர்பிஎம்மும் எல்லாமே செக் பண்ணியாச்சு. பக்கா ஓடிட்டுருக்கு. இப்போ ஆயில் ஊற்றி ஃபில் பண்ணிட்டு ஆயில் கேப்லாம் மாற்றிட்டு பம்பை கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி தள்ளுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 4 பேனல் சீரியலில் கொடுத்துருக்கோம். 1.25 டெலிவரி. மேலே அடாப்டர் போட்டுங்கிறதுனால தண்ணி லாங்காக போய் அடிச்சிட்ருக்கு. நம்ம ஷாப்போட டெமோ பேனல் தான். 4 பேனல் சீரியல் கொடுத்துருக்கோம். 8 பேனல் இந்த மோட்டார் ரன் ஆகும் அதிகபட்சமாக.
தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. பம்பில் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. மோட்டார் வைப்ரேட் எதுவுமே எல்லாமே தெளிவாக ஓடிட்டுருக்கு. நம்ம மாற்றினது வந்து பார்த்திங்கன்னா mother board, water sealed, oil sealed, 2 bearing, காற்று பின்னு, ஆயில் கேப்பு, இந்த ஐட்டம் ஃபுல்லாக மாற்றிருக்கோம். இதுக்கான ரேட்டு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். 2 வருஷம் வரையும் சர்வீஸ் கொடுக்குறோம். 1 year company warranty, 1 year service warranty. 2 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது ஆகஸ்ட்டோட. அதனால் சர்வீஸ் வந்து ஃப்ரீ தான். ஸ்பேருக்கு மட்டும் என்ன அமௌண்ட்டோ அதுக்கான ரேட் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.